Maharashtra மாநிலம் சாங்கிலி மாவட்டத்தில் உள்ள நெல் கரஞ்சி கிராமத்தில் நீட் தேர்வில் குறைந்த மதிப்பெண் பெற்றதால் ஆத்திரத்தில் தனது 17 வயது மகள் சாதனாவை அவரது தந்தை தோந்திராம் போஸ்லே அடித்தே கொன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தோந்திராம் போஸ்லே ஒரு பள்ளி ஆசிரியர் என்பது குறிப்பிடத்தக்கது. சாதனா போஸ்லே 12ஆம் வகுப்பு படித்து வந்தார். நீட் தேர்வு முடிவுகள் வெளியான பிறகு சாதனா குறைந்த மதிப்பெண்கள் எடுத்ததைக் கண்டு தோந்திராம் கடும் கோபமடைந்தார். சனிக்கிழமை இரவு குடும்பத்தினர் முன்னிலையில் தோந்திராம் தனது மகளை ஒரு மாவு அரைக்கும் கருவியின் மரப்பிடியால் கடுமையாக தாக்கத் தொடங்கினார். அவரது மனைவி மற்றும் மகன் தடுத்தும் ஆத்திரத்தில் இருந்த தோந்திராம் தொடர்ந்து சாதனாவை தாக்கினார். இரவு முழுவதும் இந்த தாக்குதல் நடந்ததாகவும் மறுநாள் காலை தோந்திராம் பள்ளிக்குச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் அவர் திரும்பி வந்தபோது சாதனா மயங்கி கிடந்துள்ளார். மாணவி சங்கலியில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பிரேத பரிசோதனை அறிக்கையில் மாணவிக்கு ஏற்பட்ட பல காயங்களே மரணத்திற்கு காரணம் என்று தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து மாணவியின் தாயார் அளித்த புகாரின் பேரில் அட்பாடி காவல் நிலையத்தின் மூத்த ஆய்வாளர் வினய் பகீர் தலைமையிலான காவல்துறையினர் தோந்திராம் போஸ்லேவை கைது செய்து வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
கல்வி அழுத்தம் மற்றும் குழந்தைகளின் மீது திணிக்கப்படும் அதிக எதிர்பார்ப்புகள் எவ்வாறு ஒரு சோகமான விளைவை ஏற்படுத்தியுள்ளன என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு கடுமையான உதாரணம்.